ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். நம்ம பிரார்த்தனை கோபுரத்தில் நிறைய அப்பாவுடைய நாமத்தை சொல்லி இந்த பிரார்த்தனை பண்ணுங்க, இந்த பேரை எழுதுங்க, இந்த பிரார்த்தனை சரியாக போயிடும், இந்த மந்திரத்தை சொல்லுங்க, இந்த பிரார்த்தனை சக்ஸஸாக வரும் அப்படின்னு அடியன் சொல்கிறேன். அடியன் ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, நிறைய பேருக்கு இந்த மந்திரத்தை கொடுத்து அந்த மந்திரத்தை சொல்லிட்டு வந்தவங்க சக்ஸஸாக வாழக்கூடிய அந்த சக்ஸஸ் ரேட்டை வச்சு தான் நான் சொல்கிறேன். அப்பாவுடைய அந்த மந்திரத்துக்கு அவ்வளோ வலிமை இருக்குது அப்படிங்கிறத வச்சு நிறைய பேர் என்ன செய்கிறாங்க, இப்போ மந்திரத்தை தப்பாக சொல்கிறாங்க. மந்திரத்தை தப்பாக சொல்கிறாங்க. மந்திரத்தை நான் நூற்றி எட்டு தடவை சொல்லுவேன், சொல்ல சொல்லுவேன். அவங்க என்ன செய்கிறாங்க, ஒரு ஐம்பது தடவை சொல்லுவாங்க, இல்லை எண்ணிக்கையில் விட்டுடுவாங்க, கொஞ்சம் அதிகமாக சொல்லுவாங்க, இல்லை குறைச்சலாக சொல்லுவாங்க. இதெல்லாம் தப்பு இல்லை. மந்திரத்தை தப்பாக சொன்ன கூட தப்பு இல்லை. இன்னும் சொல்ல போனால் எப்படி மந்திரத்தை தப்பாக சொன்ன கூட தப்பு இல்லை, ஆனால் நம்பிக்கை இல்லாமல் சொல்லக்கூடாது. ஒரு மந்திரத்தை நம்பிக்கை இல்லாமல் சொன்னோம்னா அதுக்கு மட்டும்தான் பலன் கிடைக்காது. எப்படி வந்து நம்ம வேடனாக தெரிஞ்ச, முரடனாக தெரிஞ்ச, நிறைய இந்த மாதிரி வேட்டையாடி புலால் உணவு உண்டு அந்த அந்த வாழ்க்கையை வாழ்ந்துக்கிட்டு இருந்த வால்மீகி அப்படிங்கிற அந்த சாதாரணமான வேடன் மகிழ்ச்சியாக மாறக்கூடிய ஒரு நல்ல மகத்துவத்தை பெறக்கூடிய பாக்கியத்தை பெறுகிறார் அப்படின்னா, அவர் கூட மந்திரத்தை தப்பாக சொன்னவர் தான். அவருக்கு வந்து யாரோ இந்த மரத்தை பார்த்து சொல்கிறா அப்படின்னாரு. எனக்கும் இந்த மந்திரத்தை உபயோகம் பண்ணுங்க, எனக்கு உத உபதேசம் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த அந்த வால்மீகி அப்படிங்கிற அந்த அந்த வேடன் வந்து ஒரு முனிவரை பார்த்து எனக்கு மந்திரத்தை உபதேசம் பண்ணுங்க அப்படின்னு சொன்னால், அந்த முனிவர் என்ன செஞ்சார், மிகப்பெரிய தகுதிகளை பெற்றிருந்த பெற்றிருக்கிறதா தான் நினச்சிக்கிட்டு நம்பிக்கை இல்லாமல் பல வருடங்கள் சொன்ன அந்த மந்திரத்தை, இதுதான்டா இந்த மரம் தாண்டா மந்திரம் அப்படின்னு சொல்லிட்டு மரம் மரம்னு சொல்கிறான், உனக்கு நல்லா வரும் அப்படின்னு சொல்லிட்டு உனக்கு பாக்கியம் கிடைக்கும், உனக்கும் புண்ணியம் கிடைக்கும், உனக்கும் கடவுள் வருவார் அப்படின்னு சொன்ன பிறகு மரம் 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 சொல்லிட்டு ராம ராமன் வந்துச்சு. ராமராமன் ராமனுடைய நம்ம அந்த நாமத்தை எப்படி அந்த வேடன் சொன்ன பிறகு ராமனுடைய அவ அந்த சரித்திரத்தையே எழுதக்கூடிய ஒரு நல்ல ஒரு பாக்கியம் வால்மீகி கிடைச்சிது. உலகத்தில் மேக்சிமம் தொண்ணூறு சதவீதம் இப்படி தான் இருக்கிறாங்க. வேலை வேலைன்னு சொல்லிட்டு கணவன்மார்கள் வெளியில் ஓடி போடுறாங்க. மனைவி வந்து பேசுறதுக்கு கூட அன்பு கொடுத்து கூட இல்லை, சாப்பாடு நல்லா இருந்துன்னு சொல்கிறதுக்கு முடியல, ஒரு சாப்பாடு எடுத்து எனக்கு போடுன்னு சொல்ல மாட்டாங்க, வந்து உட்காந்துக்கிட்டு கம்முன்னு இருக்காங்க. சாப்பாடு போட்டால் போதுமா இல்லையான்னு கூட சொல்ல மாட்டேங்கிறாங்க. சாப்பிட்டாக்கா நல்லா இருக்குதா இல்லையான்னு சொல்ல மாட்டேங்கிறாங்க. ஸோ இப்படி இருக்கிற கணவன்கள் தான் அதிகம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய தாய்மார்கள், நிறைய சகோதர சகோதரிகள் நம்மகிட்ட ப்ரேயர் பண்ணுறது அவங்களுடைய மைண்ட் வாய்ஸ் நல்லா தெரியுது, நேராகவும் தெரியுது. அதனால் இந்த பிள்ளையினுடைய பிரார்த்தனையை நீங்கள் கேளுங்க. அது மட்டுமல்ல, இந்த மாதிரி வெளியில் போகக்கூடிய கணவன்கள் வெளியில் வேறு பெண்களுடைய அன்பு அவங்களுக்கு கிடைக்கும்பொழுது அவங்களோட தொடர்ந்து தொடர்ந்து போயிடுறாங்க. அவங்களோட வாழ்க்கையும் தொடர்ந்து போயிடுது, இவங்களுடைய வாழ்க்கை துண்டிச்சு போகுது அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்குறோம். கணவன்மார்கள் மட்டுமல்ல, மனைவிமார்கள் கூட சில நேரங்கள் அப்படி இருக்கிறாங்க. தொடர்பு இல்லாமல், அன்பு இல்லாமல், அந்த பேச்சுவார்த்தையே இல்லாமல், அவங்களுடைய நேரத்தை இவங்களோட செலவு பண்ணாமல், எக்ஸ்பிரஸ் பண்ணாமல், மனசில் இருக்கிறத அவங்களுக்கு எக்ஸ்பிரஸ் பண்ண தெரியாமல் அவங்க வாழ்கிறது தான் நம்ம வந்து பார்க்குறோம். அதனால தான் இந்த பிரச்சனை வருது. நிறைய வீடுகளில் இந்த மனமுறிவு அப்படிங்கிற அந்த கடைசி நிலைக்கு போயிடுறாங்க. மனமுறிவு வந்த பிறகு என்ன ஆகுதுன்னா, ஏற்கனவே இருந்த அந்த சின்ன பேயோட பெரிய பேய் வந்து மாட்டிக்குது சில நேரங்களில். நீ அப்படி இருந்தவ தானே, நீ இப்படி இருந்தவன் தானே அப்படின்னு மனசில் ஒரு கில்ட்டி ஃபீலிங்கோட அவங்க ஒன்றா சேர்றதுன்றது அவ்வளோ உசிதமான ஒரு விஷயமா இல்லை. ஆகையினால இருக்கும்பொழுதே விட்டு கொடுத்து வாழ்ந்தோமானா நல்ல வாழ்க்கையை நம்ம பெற முடியும். இல்லை கிடச்சிருச்சு, எப்படியோ ஒன்று கிடச்சிது, அந்த வாழ்க்கையாவது தக்க வச்சுக்கலாம். அதுக்கு என்ன தேவை, அதுக்கு என்ன ஒரு நல்ல ஒரு ஒரு கருவி அப்படின்னா அன்பு கொடுக்கறது தான், அன்பு காட்டுறது தான். சாப்பாடு நல்லா இருந்தது, சட்னி நல்லா இருந்தது, தோசை நல்லா இருந்தது அப்படின்னு ஒரு வார்த்தை சொன்னால் என்ன பணமாக போயிடும்? நம்ம பர்ஸ்லேருந்து காலி ஆகிடுமா ஏதாவது? இல்லை பேங்க் பேலன்ஸ் ஏதாவது காலி ஆகிடுமா? இல்லை சக்தி போயிடுமா? இல்லை நமக்கு வந்து கெட்ட பேர் வருமா? இல்லை இல்லையா? அதனால் கண்டிப்பாக நல்லா இருக்கும்போது சொல்லலாம், நல்லா இல்லைன்னா கூட சொல்லலாம். அந்த மாதிரி பக்குவம் யாருக்கும் வர்றதில்லை, அந்த மாதிரி மனப்பக்குவம் யாருக்கும் இருக்கிறதில்ல. இருந்தாலும் நல்லா இருக்கும்போது கண்டிப்பாக சொல்லியே ஆகணும். அப்படி சொன்னோம்னா, அவங்கள ப்ரைஸ் பண்ணோம்னா, கடவுளுக்கே போற்றி சொன்னால் தான் பிடிக்குது. நம்ம கணவனுக்கும் மனைவிக்கும் அது என்ன பெரிய வித்தியாசமா? அப்படிலாம் கிடையாது. அதனால் கண்டிப்பாக அவங்ககிட்ட இருக்கிற பாசிட்டிவை சொல்லிக்கிட்டே இருங்க, நினச்சிக்கிட்டே இருங்க. நெகட்டிவை நெகட்டிவை தள்ளிடுங்க. நெகட்டிவை எப்போ நீங்கள் வெளியில் தள்ளுறீங்களோ உங்ககிட்ட இருந்து, உங்கள் குடும்பத்திலேருந்து நெகட்டிவிட்டி வெளியே போயிடும், பாசிட்டிவிட்டி உள்ளே வரும். பாசமான ஒரு நல்ல வாழ்க்கை உங்களுக்கு கிடைக்கும், பண்பான வாழ்க்கை உங்களுக்கு அமையும், கடைசி வரைக்கும் அது அமையும். ஓம் சாய்ராம். ஓம் சாயி நமோ நமஹ, ஸ்ரீ சாயி நமோ நமஹ, ஜெய் ஜெய் சாயி நமோ நமஹ, சர்க்குரு சாயி நமோ நமஹ. ஓம் சாயி நமோ நமஹ, ஸ்ரீ சாயி நமோ நமஹ, ஜெய் ஜெய் சாயி நமோ நமஹ, சர்க்குரு சாயி நமோ நமஹ. ஜெய் சாய்ராம்.